கமிஷனர் ஆஃபீஸில் வந்து ஒரு சிலர் மேலே நீங்கள் புகார் கொடுத்துருக்கிறீங்க. அந்த புகார் எதன் அடிப்படையில் கொடுத்தீங்க? என்ன காரணத்துக்காக அந்த புகார் கொடுத்தீங்க?
ஜான் ஜெபராஜ் என்கிற கிறிஸ்தவ மத போதகர் போதனைன்னு பெருசா சொல்லிக்கிறது இல்லை. நடவடிக்கைகளை விமர்சனம் பண்ணி
வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக மத போதகர் ஜான் ஜெபராஜ் மீது கோவை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஜெபராஜ் மீது போக்சோ உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். தன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதை அறிந்த ஜான் ஜெபராஜ் தலைமறைவானார். இந்நிலையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டையில் அவரை கேரள மாநிலம் மூணாற்றில் வைத்து கைது செய்யப்பட்டார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றில் சத்தியன் பிரபு என்பவர் அளித்த பேட்டியில் கோவையில் பிரபல வழக்கறிஞரும் சமூக விழிப்புணர்வு இயக்கத்தின் தலைவருமான ஜே.டி. சாக்ரட்டீஸ் குறித்து அவதூறான கருத்துக்களை கூறியுள்ளார் என்று கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்து உள்ளார்.
இவர் அந்த அரசன் டவர்ல வந்து தேர்ட் ஃப்ளோர்ல வந்து சர்ச் நடத்திட்டு இருந்தார்ல சர்வீஸ், அதுல இருந்து வலுக்கட்டாயமா இவர் வந்து பிரதர் வெளியேற்றப்படுறாரு. யாராலன்னா அந்த வந்து எட்வின் ரூசோ கும்பலால. இதுல வந்து பிரதர் ஜேடி சாக்ரடீஸ், சந்தோஷ் வில்லியம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை சொல்றாங்க அட்வொகேட். இவங்க வேலை என்ன அப்படின்னா, எந்தெந்த சர்ச்சில எல்லாம் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கோ அங்கெல்லாம் உள்ள பூந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி அங்க வந்து பிரதர் பணம் பாக்குறதே பிரதான வேலையா வச்சிருக்கிறதாக அங்க உள்ளவங்க எல்லாம் நம்ம கிட்ட சொல்றாங்க.
இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த சாக்ரடீஸ்,
என்னுடைய பெயர் ஜேடி சாக்ரடீஸ், சமூக விழிப்புணர்வு இயக்கம் என்கிற அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறேன். சாக்ரடீஸ் கோவையில் கடந்த 33 ஆண்டுகளாக வழக்கறிஞர் தொழில் செய்து வருகிறேன்.
சார், இப்போ சமீபத்தில் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து ஒரு சிலர் மேலே நீங்கள் புகார் கொடுத்துருக்கிறீங்க. அந்த புகார் எதன் அடிப்படையில் கொடுத்தீங்க? என்ன காரணத்துக்காக அந்த புகார் கொடுத்தீங்க?
நான் வழக்கறிஞர் தொழிலில் மட்டுமில்லாமல் பல்வேறு சமூக பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக களமிறங்கி போராடி இருக்கிறேன். அது கோவை மக்களுக்கு நன்றாக தெரியும். அதே போல முகநூல் பக்கத்திலும் என்னுடைய பதிவுகளுக்கென்று அதிகமான ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க. இந்த வகையில் ஜான் ஜெபராஜ் என்கிற கிறிஸ்தவ மத போதகர் என்று அவரை சொல்லிக் கொள்கிற ஜான் ஜெபராஜ் என்கிற நபர், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய உடல் மொழி, அவருடைய பேச்சு நடை எல்லாமே மற்ற பாரம்பரியமான நேர்மையான கிறிஸ்தவ இறை ஊழியர்களுடைய பேச்சுக்கும் நடைமுறைகளுக்கும் முரண்பட்டதாக, அதாவது எதிர்த்தரப்பாரை கேலி செய்வதாகவும் கிண்டல் செய்வதாகவும் இருக்குமே தவிர அவருடைய இதில் போதனைன்னு பெருசாக சொல்லிக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் அமைதியாக நடக்க வேண்டிய ஆராதனைகளை குத்தாட்டம் போட்டு பல லட்சங்கள் செலவு செய்து அதில் அந்த சினிமாவில் எப்படிலாம் காட்டுவாங்களோ, திரைப்படங்கள் எப்படிலாம் காட்டுவாங்களோ அதையெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு இந்த கலர் இதெல்லாம் கலர் லைட்டெல்லாம் போட்டு அதில் இந்த நம்ம பொடிகள் எல்லாம் தூவி ரொம்ப ஒரு ஆடையும் ஒரு நாகரிகம் இல்லாத ஆடைகளை உடுத்திக்கிட்டு பேசுகிறதும் ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை பெரிய மனிதர்களெல்லாம் ரொம்ப கேவலமாக தரம் தாழ்ந்து பேசுகிற செயல்களை செஞ்சு வந்தார். அவருடைய அந்த நடவடிக்கைகளை விமர்சனம் பண்ணி முகநூல் பக்கத்தில் நிறைய பதிவுகள் நான் எழுதியிருக்கிறேன். ஒரு பதிவு கூட தரம் தாழ்ந்து இருக்காது. இந்த இவரை பற்றி மட்டும் இல்லை, பொதுவாகவே என்னுடைய பதிவுகள் எதுவுமே என்னுடைய கருத்துக்கள் வீரியமாக இருக்குமோ ஒழிய தரம் தாழ்ந்த விமர்சனங்கள், தரம் தாழ்ந்த வார்த்தைகள் அதில் இடம்பெறாது. அது அந்த அடிப்படையில் தான் அவரை பற்றி விமர்சனங்கள் எழுதிட்டு இருந்தேன். கடந்த ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பு அவர் கோவை கிராஸ்கட் ரோட்டில் நடத்திக்கிட்டு வந்த அரசன் டவர்ஸ் என்கிற இதில் நடத்திக்கிட்டு வந்த அந்த சபை பூட்டப்பட்டது என்றும் இவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு தான் காரணம் அப்படின்னு சொல்லியும் தெரிய வந்துச்சு. அதை அப்போ முகநூல் பக்கத்தில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இதுதான் நடந்தது. இதுக்கு இடையில அந்த அரசன் டவர்ஸ் இவர், அதாவது இவர் பங்குதாரரா இவரும் எட்வின் ரூசோ அப்படிங்கிறவரும் ஆன்மீக வியாபாரத்தில் பங்குதாரர்கள். இது என்னங்க இருக்கு? ஆன்மீகம்னு சொன்னா யாராவது போதிக்கணும், பணம் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அதுல பங்குதாரர்கள் இவங்க ரெண்டு பேரும் பங்குதாரர்கள். யார்? ஜான் ஜெபராஜும் எட்வின் ரூசோவும். அங்க அவங்களுக்குள்ள பங்கு பிரிக்கிறதுல தகராறுன்னு சொல்றாங்க, பொம்பளை விஷயத்துல பிரச்சனைன்னு சொல்றாங்க, இதனால பூட்டப்பட்டதா சொன்னாங்க. இதை பற்றியெல்லாம் கூட நான் எந்த பெரிய விமர்சனமும் எழுதலை. ஆனால் இந்த இதில் வந்து ஜான் ஜெபராஜுடைய மனைவி மீது ஜான் ஜெபராஜ் ஒரு விவாகரத்து வழக்கு கோவை குடும்ப நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறதா சொன்னாங்க. அதுலேயும் நான் ஒன்றும் எந்த ஆர்வமும் நான் காட்டிக்கல. ஏன்னா என்னட்ட வழக்கறிஞராக என்கிட்ட வழக்குக்கு வரல. அது அவங்களுடைய குடும்ப பிரச்சனை, அவங்களுடைய என்னுடைய வழக்குகளுக்கு அப்பாற்பட்டது. குடும்ப பிரச்சனையை பற்றி நான் விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த சமயத்தில் தான் நிறைய பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. அதை பற்றியும் கூட நான் முகநூலில் எழுதலை. அதன் பிறகு இவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது, இவரை தேடி வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் வந்து பொதுவாக ஒரு பதிவு போட்டேன். இது போன்ற போதகர்கள், கிறிஸ்தவ போதகர்கள், குறிப்பாக கிறிஸ்தவ போதகர்கள் எப்படி இப்படியெல்லாம் வழி மாறி போறாங்க, இதுக்கெல்லாம் யார் காரணம்? பொதுமக்கள் இவங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்காம இவங்களுக்கு காணிக்கை அள்ளி கொட்டுறாங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு வேலையை செய்கிறேன், எனக்கு ஒரு நாளைக்கு இதுக்கு ஒரு 5000 ரூபா தான் அதுக்குரிய கூலி தகுமா இருக்கும், அல்லது 10,000 ரூபா தான் தகுமா இருக்கும்னு சொன்னா நான் அதில் அடுத்த நாளுக்குரிய வேலைகளை பார்த்து அதில் வந்து நான் கவனம் செலுத்துறதுக்கு நான் தயாராக இருப்பேன். ஆனால் இந்த இறை ஊழியர்கள்னு, கிறிஸ்தவ இறை ஊழியர்கள்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு மக்கள் வந்து என்னமோ அவங்க அவரையே கிறிஸ்துவாக்கி லட்சக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொட்டுறாங்க. ஒரு 5000 ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்க வேண்டிய இடத்துல எனக்கு 5 லட்ச ரூபா கிடைச்சிச்சுன்னா எனக்கு மதம் பிடிச்சிருது. மதத்தை வச்சு சம்பாதிக்கிற எனக்கு வேறு விதமான தவறான கேளிக்கைகளில் எனக்கு மதம் பிடிச்சிருது, தவறான சிந்தனைகள் வந்துடுது. அப்படித்தான் இந்த ஜான் ஜெபராஜும் பாதிக்கப்பட்டார். இதுக்கெல்லாம் மக்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும், இது மாதிரி ஆட்கள் எல்லாம் என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு முகநூல் பதிவு போட்டேன்.
ஜான் ஜெபராஜ் பத்தின விஷயத்தை வந்து முகநூலில் பதிவிட்டேன்னு சொல்றீங்க. கிறிஸ்தவ மதங்களுக்கு எதிராகவும் போதனைகளுக்கு எதிராக செயல்படுறான்னு சொன்னீங்க. ஆனால் இவர் ஒருத்தர் மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான நிறைய மத போதகர்கள், சாமி சாத்தான விரட்டுற முடிவளரு இப்படின்னு சொல்லி நிறைய பேரெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு ஏன் நீங்கள் குறிப்பாக ஜான் ஜெபராஜ் மீது முகநூலில் வந்து நீங்கள் பதிவிடுறதுக்கு என்ன காரணம்?
ஜான்